இன்றைக்கி கட்டிக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் நான் நாடகம் போட்டிருக்கேன்.
ம் நடிகர் சங்க கட்டடத்தில்.
சுவாமி சங்கர்தாஸ் கலையரங்கம்னு இருந்தது. அப்போ நடிகர் சங்கத்தில் நான் பணம் கட்டி நாடகம் போட்டிருக்கேன், சொந்த நாடகமே போட்டிருக்கேன்.
சொல்லும் போதே நல்லா பெருமையாக இருக்கும்ல அது.
அந்த நாடகத்தை இங்கே சென்சார் போட்டிருக்க மாதிரி அப்போ நாடகம் என்ன பண்ணுன்னா கமிஷன் ஆஃபீஸில் கொண்டு போய் தரணும். ஃபுல் டைலாக் எழுதி, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நாடகம் போடணும், வெளியே என்ன தெரியணும், நான் வெளியே வரதுக்கு என்ன வழி, அதுதான் என்னுடைய இனிஷியல் பிள்ளையார் சுழியே. அதுதான் சொல்ல போனால் நாடகம் போட்டு அந்த ஃபைல் எடுத்துன்னு போய் கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்தா பதினஞ்சு நாள் ஆறு இருபத்தோரு நாள் வச்சுப்பாங்க. ஃபுல்லாக படித்து பார்ப்பாங்க, எல்லா பக்கத்துலேயும் சீல் போடுவாங்க. அது ஏதாவது தப்பான டைலாக் இருந்தால் அண்டர்லைன் பண்ணுவாங்க, இது பேசக்கூடாது மேடையில். இது S V Sekar sir, so Ramasamy, Crazy மோகன் சார், ஒய்ஜி மகேந்திரன் சார், இவங்கெல்லாம் போட்ட பல மேடைகள் பார்த்த அவங்க இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாது, நான் புதுசு. போய் பண்ணிவிட்டு நான் நாடகம் போட்டேன். உதிரிப்பூக்கள் இயக்குனர் மகேந்திரன் தான் அந்த அதுக்கு தலைமை தாங்கினார். அப்புறம் ராஜேந்திரகுமார் எழுத்தாளர், அவர் அவரெல்லாம் கூப்பிட்டுருந்தேன், இன்வைட் பண்ணியிருந்தேன், வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நாடகம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.